அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஆமாங்க, பூஜை அறையில் நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த சில சந்தேகங்களுக்கு எல்லாம் பதில் அளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு இருக்க போகுது. இப்போது நிறைய பேர் புதுசாக திருமணமானவர்கள் வந்து பூஜை அறையை வந்து எப்படி செட் பண்ணணும், அதில் என்ன பொருள்கள்லாம் நம்ம எப்படி வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு கைடு மாதிரி இருக்க போகுது. ஏற்கனவே எனக்கு எல்லா விஷயமும் தெரியுங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் தயவு செஞ்சு இதை பார்க்க வேணாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது பூஜை அறையில் அப்படிங்கிறவங்க, அல்லது வந்து எனக்கு எந்த பொருளை எப்படி வைக்கணும், எதெல்லாம் அவசியமாக பூஜை அறையில் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் மூலமாகவும் நமக்கு வேண்டாத பின்விளைவுகள் வரக்கூடும். ஸோ அதுல இருந்து நம்ம வந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக தான் இந்த பதிவு. முக்கியமான சில விஷயங்களை தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு பதிவு பயனுள்ளதாக கூட இருக்கக்கூடும். முதல் முக்கியமான விஷயம், உங்களுடைய பூஜை அறை ரூமாக இருந்தாலும் சரி அல்லது ஷெல்ஃபாக இருந்தாலும் சரி, அதில் மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டிய படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட படம். இந்த மகாலட்சுமி தாயாரோட படம் எந்த மாதிரியான படம் நம்ம பூஜை அறையில இருக்கிறது நல்லதுன்னு நிறைய பேர் கேட்டுட்டாங்க. அதாவது தாயார் உடுத்தி இருக்கக்கூடிய புடவையோட நிறம் எப்படி இருக்கணும், அவங்க நின்றுட்டு இருக்கணுமா உட்கார்ந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்க்குற மக்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த முதல் குறிப்பு, நிற்பதை காட்டிலும் அமர்ந்திருக்கக்கூடிய, அதாவது தாமரை மலர் மேல அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் பச்சை நிற புடவை அணிந்து இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டு. அதுவும் ரெண்டு பக்கமும் யானை, அவங்க ரெண்டு சைடும் யானை அப்படிங்கிறது அந்த படத்துல இருக்கணும். அதே போல அவங்க கைகள்ல இருந்து காசு கொட்டுறது மாதிரி அந்த படத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேர் ரொம்ப குறிப்பா பார்ப்பாங்க, இந்த படம் நம்ம வைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் நான் இதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். சில லக்ஷ்மி தாயார் வந்து சிகப்பு நிற புடவை அணிந்திருப்பாங்க. அந்த சிகப்பு நிற புடவை அப்படிங்கிறது எந்தவித துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டில் அண்ட விடாம பார்த்துப்பாங்க. கண் திருஷ்டி கோளாறுகள்லாம் எதுவும் வராது. ஆனா செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிறம்னா பச்சை நிறம்தான். அதனால பச்சை நிற மகாலட்சுமி தாயார் இந்த அமைப்புல நீங்க எந்த படம்னாலும் வாங்கிக்கலாம். அந்த படம் ஒண்ணு நிச்சயமாக நம்முடைய பூஜை அறையில இருக்கணும். இந்த தாயார் எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு, நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்கணும்.
மிக முக்கியமாக தாயார் படத்திற்கு கீழே அல்லது பக்கத்திலே ஒரு குங்குமச்சிமிழில் நிறைய தாழம்பூ குங்குமம் அப்படிங்கிறது இருக்கணும். அது வெள்ளியோ அல்லது அல்லது மரத்தினால் செய்யப்பட்ட குங்குமச்சிமிழ் வச்சுக்கோங்க. அது வந்து எப்பொழுதுமே குங்குமத்தோ குங்குமம் வந்து நிறைவாக இருக்கணும். அது நீங்கள் உங்களுடைய பிரத்யேக பயன்பாட்டுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அது வந்து தாயார் முன்பு இருக்கணும். இன்னும் ஒரு குங்குமச்சிமிழ் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தருவதற்கு வேறொரு குங்குமச்சிமிழை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடியதை வீட்டில் வரவங்க எல்லாருக்கும் அந்த சிமிழியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுக்காதீங்க, அது நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட அனுகிரகமும் சுக்கிரனோட அனுகிரகமும் கிடைப்பதற்கு தினம்தோறுமே நீங்கள் குளிச்சுட்டு விளக்கேத்துறீங்களோ அல்லது குளிச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் போகிறீங்களோ வேலைக்கு போகிறீங்களோ ஆறே ஆறு டைமண்ட் கற்கண்டு ஒரு தட்டு அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய கிண்ணமோ ஒரு தட்டோ அதில் ஆறே ஆறு டைமண்ட் கற்கண்டை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது வெளியில் போகிறவங்களா இருந்தால் அதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. ஏன்னா பல்லி கருப்பாம்பூச்சிலாம் நம்ம உங்கள் பூஜை அறையில் மேய்ஞ்சிச்சுன்னா அதில் போய் அது வாய வைக்கும். நீங்கள் வேலையை விட்டு திரும்பி வந்ததும் நீங்கள் அதை பிரசாதமாக எடுத்து சாப்பிடலாம். இது ஒரு விஷயம் நீங்கள் தினம்தோறும் செய்து வந்தாலே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் இருப்பதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். முடிந்தால் வாசனை மலர்களை மகாலட்சுமி தாயாருக்கு போடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டுக்கு உள்ளார நுழைஞ்சதும் அந்த நிலைவாசல் இருக்கும் இல்லையா, உள்பக்கம், வெளிப்பக்கம் சொல்லலை, உள்பக்கம் உங்கள் ஹாலை ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி உங்களுடைய நிலைவாசலுக்கு மேலே நீங்கள் ஒட்ட வேண்டிய படங்கள் இரண்டு முக்கியமான படங்கள். அதில் ஒரு படம் இப்போ நீங்கள் பார்க்குறது, அதாவது வாஸ்து லக்ஷ்மி கிரகலக்ஷ்மி அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி தாயார் வீட்டுக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிற மாதிரி இரண்டு பக்கமும் இரண்டு கோமாதா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த படங்களை நீங்க வைக்கலாம். அதை விட்டா இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாள் மகாலட்சுமி தாயாரோடு இருக்கக்கூடிய இந்த படம். இதை ரெண்டுத்தியில் ரெண்டுத்துல ஏதாவது ஒரு படத்தை நீங்க உங்களுடைய வீட்டினோட உள் பக்கத்துல நீங்க நிலைவாசலுக்கு மேலே மாட்டி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் இந்த தாயார் மகாலட்சுமி தாயார் படங்களோ குபேரரோட படமோ பெருமாளோட படமோ உங்க வீட்டு நிலைவாசலை பார்த்த மாதிரி வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்கவே கூடாது. ஸோ அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. அதே போல் சுவாமி படங்களை நீங்கள் வந்து உங்களுடைய பெட்ரூமில் மாட்டி வைக்கிறது, யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகாக இருக்குன்னு உங்களுடைய பெட்ரூமில் சுவாமி படங்களை வைப்பது அது வந்து ரொம்ப தவறானது. அதே போல் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தெற்கு திசையை நோக்கி உங்களுடைய படங்களை சுவாமி படங்களை மாட்டாதீங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு அமைப்பு. தெற்கு திசைகளில் நோக்கி இறந்தவர் படங்கள் மட்டும்தான் நம்ம மாட்டணும். அதுவும் இறந்தவர் படங்களை எக்காரணத்தை கொண்டும் எனக்கு வேற எங்கேயும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி படத்துக்கு நிகராக உங்களுடைய பூஜை அறையில் இறந்தவர்களுடைய படத்தை நீங்கள் மாட்டக்கூடாது. இரண்டே இரண்டு தெய்வ படங்கள் மட்டும்தான் நீங்கள் தெற்கு திசையை நோக்கி வைக்கலாம். ஒன்று நடராஜர், அதுக்கப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான் தெற்குல நீங்கள் மாட்டணுங்க. அடுத்து முக்கியமான விஷயம், உங்களுடைய பூஜை அறையில் எப்பொழுதுமே நிறை சொம்பு அப்படின்னு ஒரு சொம்பு இருக்கணும். நிறை சொம்புனா அந்த சொம்புல எப்பொழுதுமே தண்ணீர் நிறைவாக இருக்கணும். அது நம்முடைய குலதெய்வத்திற்காக. தினம்தோறுமே அந்த தண்ணீரை நீங்கள் மாற்றணும். அந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அதுக்கு ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா கிச்சன் சிங்க்லேயே அதை ஊற்றிட்டு மறுபடியும் நல்ல தண்ணீரை பிடித்து அந் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கணும். இந்த சொம்பு வந்து பித்தளையோ வெள்ளியோ அல்லது மண் சொம்பு கூட வைக்கலாம். எவர் சில்வர் பாத்திரங்களை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நெய்வேத்தியம் வைக்கிறது கூட எவர் சில்வர் தட்டெல்லாம் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. வேற எந்த பொருளால் செய்யப்பட்டதை நீங்கள் வந்து, அதாவது பித்தளை, வெள்ளி, செம்பு அதில் வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த நிறை சொம்பு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை தரும். குலதெய்வம் உங்களுக்கு தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, இந்த சொம்புல நீங்கள் தண்ணீர் ஊற்றி வைங்க. அதில் சில மலர்களையும் நீங்கள் போட்டு வைக்கலாங்க. அடுத்த முக்கியமான விஷயம், உங்களுடைய பூஜை அறையில எக்காரணத்தை கொண்டும் வாசனை இல்லாத செயற்கை மலரையோ மாலைகளையோ நீங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கணும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அப் அந்த மாதிரி இந்த மாவிலெல்லாம் பிளாஸ்டிக் மாவிலெல்லாம் இருக்குது, அதை பயன்படுத்தாதீங்க. அதிகப்படியான அந்த சீரியல் லேம்ப்லாம் போடுவாங்க, நின்று நின்று எரியிற மாதிரி, கண்களை உறுத்துற மாதிரி பச்சை கலர் ப்ளூ கலர் லைட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பு எப்பொழுதும் எரியலாம், அல்லது ஒரு தீபம் மட்டும்தான் அங்கே இருக்கணும். கோவில் கருவறையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் இருட்டாக இருக்கும். ஏன்னா தெய்வீக சக்தி அந்த இடத்துல தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிக அலங்காரம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பேரில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அங்கே இறை சக்தி இல்லாமல் போயிடும். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான மலர்களை, இயற்கையான இந்த நறுமண பொருள்களை கொண்டு ஏலக்காய் மாலை நீங்கள் உங்கள் கைகளாலேயே கோர்க்கலாம், கிராம்பு மாலை அல்லது வெட்டிவேர் மாலை, இதெல்லாம் செஞ்சு நீங்கள் எப்பொழுதும் போட்டு வச்சிருப்பது தான் நல்லது. பிளாஸ்டிக் மாலைகளோ பிளாஸ்டிக் மா மாவிலையோ அல்லது இந்த ஸ்டிக்கர் கோலங்களை ஒட்டி வைக்கிறதோ இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துடுங்க. உங்கள் கைகளால் நீங்கள் கோலம் போடுவது, அதுவும் மா அந்த இழக்கோலம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பச்சரிசி மாவை ஊற வச்சு அதில் போடுறது தான் நல்லதுங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இது நிறைய பேர் நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. குத்து விளக்கு நாங்கள் ஒன்று மட்டும் ஏற்றி வைக்கலாமா விசேஷ நாட்களில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சில பொருட்களை நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு பொருள் இருக்குதுன்னா அதோட தான் அதோட ஜோடியையும் நம்ம சேர்த்து வைக்கணும். ஸோ குத்து விளக்கு அப்படிங்கிறது ஜோடி விளக்காக தான் நீங்கள் ஏற்றணும். இப்போ நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு குத்து விளக்கு வச்சு பூஜை செய்யலாம். மற்றபடி நீங்கள் ஏதாவது விசேஷ நாள் நல்ல நாள் அப்படின்னா நீங்கள் ரெண்டு குத்து விளக்காக தான் நீங்கள் ஏற்றணும். ஒரு குத்து விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றாதீங்க, அது நல்லதும் கிடையாது.
அதே போல் சில பொருட்களை நம்ம பிரிப்பது அப்படிங்கிறது தவறு. இப்போ உரல் அப்படின்னா அது உலக்கையோடு தான் இருக்கணும். அந்த மாதிரி ஊசி அப்படின்னா அது நூலோட தான் இருக்கணும். அந்த மாதிரி சில பொருட்களை அந்தந்த பொருளோட தான் அது இணைந்து எப்பொழுதுமே காணப்படணும். இந்த மாதிரியான சில விஷயங்களும் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இதே போல் இருக்குது. நான் அதை எல்லாத்தையும் சொன்னேன்னா பதிவு ரொம்ப நீளமாயிடும். ஏன் இப்படி இழுக்கிறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இப்போ போட ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ நான் இதோட நிறுத்திக்கிறேன். இதை மாதிரியான நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நம்ம இன்னொரு பகுதியில் இதை பற்றிய முக்கியமான விஷயங்களை நம்ம பேசலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.